அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ ராமநாதபுரம் மாவட்டம் என்பது ஒரு சிறிய மாவட்டம் தான். மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பரமக்குடி, திருவாடானை, ராமநாதபுரம், முதுகளத்தூர் இந்த தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டம் தான் இந்த ராமநாதபுரம் மாவட்டம். ஸோ இப்போ நம்ம சாம்பிள்ஸை லைனாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அண்ட் என்னோட அப்சர்வேஷன் அண்ட் கீ டேக்அவேஸையும் சொல்ல ஆரம்பிச்சிடறேன். முதல் தொகுதி பரமக்குடி சட்டமன்ற தொகுதி. இங்கே மொத்தம் 593 சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே tvk 315, dmk 215, admk 51, others 12. Percentage wise tvk 53% எடுத்து ஒரு ஹியூஜ் லீடை இந்த தொகுதியில் கொடுக்குது. dmk 36%, admk 8%, others 3%. Paramakudi தொகுதி என்பது பொதுவாகவே வந்து இங்கே திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நடைபெற்ற தேர்தல்களில். ஆனால் 2024 மற்றும் 2021 இந்த ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக மிக மோசமான ஒரு தோல்வியை இந்த சட்டமன்ற அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் நம்ம பார்க்கும்போது தோல்வியை தழுவி இருக்கு. அதனால ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அதிமுகவுக்கு எதிராக இருப்பதனால ஆன்டி போலரைசேஷன், நெகட்டிவ் ஓட்ஸ் வந்து அதிமுகவுக்கு ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த சமூகங்கள் மாற்று அப்படின்னு ஒரு ஆப்ஷனை தேடும்போது புது கட்சியா தவெக ஒட்டுமொத்த இளைஞர் சக்தியோட எழும்பி நிற்குது. அதனால அந்த ஓட்ஸை கம்ப்ளீட்டா tvk இந்த தொகுதியில பெறுது. அண்ட் கேண்டிடேட் செலெக்ஷன் அப்படின்றது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது. ஸோ எந்த கேண்டிடேட் இங்கே போட்டி போட போறாங்க தவெக சார்பா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு லீடிங் இங்கே கிடைச்சிருக்கு. இன்க்ளூடிங் முஸ்லீம் ஓட்ஸும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தவெக பின்னாடி வருது. ஸோ இது வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு ஆப்ஷன் என்பது இல்லாமல் இருந்துச்சு. என்னதான் நாம் தமிழர் வந்து பிஜேபியை பெரும்பாலும் எதிர்த்தாலும் அவங்க நாம் தமிழரை நம்பவே இல்லை. இதுக்கு முன்னாடி நடைபெற்ற எந்த தேர்தல்களையுமே நாம் தமிழருக்கு அவங்க வாக்கு செலுத்தவே இல்லை, பெரும்பாலும் செலுத்தலை. ஆனால் தவெகவுக்கு அவங்க மிகப்பெரிய வாய்ப்பை கொடுப்பதாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நிச்சயமா தேர்தல் முடிவுகளில் தவெக இந்த பரமக்குடி தொகுதியில் பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த தொகுதி திருவாடானை சட்டமன்ற தொகுதி. இங்கே மொத்தம் 375 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே tvk 209, dmk 126, admk 31, others 9. Percentage wise tvk 55%, dmk 33%, admk 8%, others 4%. அப்படியே அந்த பரமக்குடி சட்டமன்ற தொகுதியோட கருத்து கணிப்பு முடிவு தான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. tvk 55% எடுத்து லீட் பண்ணுது. dmk 33% எடுத்து அதனுடைய அந்த எதிர்கட்சி பொசிஷனை ரீட்டைன் பண்ணுது, இன்க்ளூடிங் முஸ்லீம் ஓட்ஸ். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் ஓட்ஸ் வந்து tvk சைடு போகலை, but Christian votes tvk side கம்ப்ளீட்டாக போகுது. பெரும்பாலான தொகுதிகளில் tvk சைடு தான் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிமுக தன்னுடைய கோர் ஓட்ஸ் எல்லாத்தையுமே tvk சைடு இழக்கிறதுனால பெரிய பின்னடைவை சந்திக்கும். இப்போ அதிமுகவினுடைய ஒரு தவறான கணக்கு என்ன அப்படின்னா, முக்குலத்தோர் ஓட்ஸை வந்து நயினார் நாகேந்திரன் பிஜேபி அவரை வச்சு மெயின்டைன் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது நடக்காது. ஏன்னா அவங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே முக்குளத்தை சேர்ந்த நிறைய வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தாங்க. பட் அவங்க யாருமே ஈவன் டெபாசிட் கூட வாங்கலை. அந்த மாதிரியான மோசமான தோல்வியை தழுவுனாங்க. அதனால சென்டிமெண்டல் ஓரியன்டாக அந்த கம்யூனிட்டி வந்து அதிமுகவை கம்ப்ளீட்டாக எதிர்க்குது அண்ட் வெளியேறிடுச்சு. ஸோ அதிமுக மறுபடியும் அது மாதிரியான ஒரு மோசமான தோல்வியை தழுவும் அப்படின்றது தான் என்னுடைய அப்சர்வேஷன். அடுத்த தொகுதி ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி. இங்கே மொத்தம் 452 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே dmk 211, tvk 176, admk 51, others 14. Percentage wise dmk 47% எடுத்து லீட் பண்ணுது. tvk 39%, admk 11%, others 3%. Ramanathapuram வந்து முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி. அவங்களுடைய போலரைசேஷன் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அவங்க வந்து 90% வந்து ஓட்ஸை வந்து போல் பண்ணுவாங்க. அதனால நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருப்பதாக தான் பார்க்குறேன். அண்டு தவெக ஆன்டி போலரைசேஷனில் dmk வெர்சஸ் tvk அப்படின்ற அந்த ஒரு நரேஷன் அடிப்படையில் அதிமுகவினுடைய ஓட்ஸை பெரும் அளவுக்கு இந்த மண்டலத்தில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக தவெக வந்து இந்த தொகுதியில் ஒரு செகண்ட் ஃபோல்ஸாக எமர்ஜ் ஆகி நிற்கும். அதிமுகவினுடைய ஒவ்வொரு ஓட்டும் குறையும் போது தவெகவுக்கு அது ஒவ்வொரு ஓட்டாக ஆட் ஆகும் அப்படின்றத என்னுடைய கீ டேக்அவே அண்ட் அப்சர்வேஷன் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அடுத்து கடைசி தொகுதி முதுகுளத்தூர். 462 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். முதுகுளத்தூரை பொறுத்த வரைக்கும் நிறைய கேஸ்ட் இஷ்யூஸ் நடக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கேஸ்ட் ஒரு முக்கிய ரோல் பிளே பண்ணும். So tvk 200, dmk 171, admk 76, others 15. Percentage wise tvk 43% எடுத்து லீட் பண்ணுது. dmk 37%, admk 16%, others 4%. முதுகுளத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைட் ஃபைட்டாக தான் நான் பார்க்குறேன். சயின்டிஃபிக் சாம்பிளிங்கில் tvk ஒரு நல்ல பர்சன்டேஜ் எடுத்து லீட் பண்ணுது. பட் ஸ்டில் இங்கே கேண்டிடேட் செலெக்ஷன் என்பது ஒரு முக்கியமான விஷயம். பட் அஸ் ஆஃப் now டிவிகேக்கு இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். ஸோ ராமநாதபுரம் மாவட்டம் என்பது இப்படி ஒரு ஸ்வீப்பாக தான் பார்க்கப்படுது. தாவேக்காவிற்கு ஆதரவான ஒரு அலை தான் இங்கே வீசுது. ஸோ இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிவிகேக்கு ஃபீமேல்ஸ் 60% வாய்ப்புகளை வந்து வழங்குறாங்க, அதாவது ஆதரவு தெரிவிக்கிறாங்க. திமுகவுக்கு 30% மகளிர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் 81% தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, 12% திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முஸ்லிம்ஸை பொறுத்த வரைக்கும் 35% தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, 60% திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முதல் முறையாக இந்த மாவட்டத்தில் நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னா, டிஎம்கேக்கு போகக்கூடிய கிறிஸ்டியன் ஓட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் வெளியேறுது. 81% தவெக பக்கம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஓட்ஸு கிட்டத்தட்ட 35% வந்து தவெக பக்கம் வருது. பல்காக Christian votes and Muslim votes வாங்கின திமுக அணி இந்த முறை அப்படி வாங்க முடியாது அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரிய வருது. முதல் முறையாக இந்த கிறிஸ்தவ வாக்குகளும் முஸ்லீம் வாக்குகளும் ஸ்பிளிட் ஆக போகுது அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தவெக அதிமுக கூட்டணிக்கு வரல அப்படின்னா பிரசாந்த் கிஷோரோட ஜன்சுராஜ் பார்ட்டி மாதிரி இந்த கட்சியும் படு மோசமான தோல்வியை தழுவும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியது என்னன்னா, முதல் முதல்ல ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில வரும்பொழுது அந்த கட்சியை நிறைய பேர் அப்படிதான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. அந்த கட்சி ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போகலை அப்படின்னா அந்த கட்சியினுடைய அத்தியாயமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய அளவுக்கு கேண்டிடேட்ஸ் இல்லை, மாவட்ட செயலாளர்கள் இல்லை, இன்னும் பூத் ஏஜென்ட்ஸ் கூட கிடையாது. இப்போ வரைக்கும் அந்த கட்சி கிடையாது. ஆனால் அந்த கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 60 தொகுதிகளில் டாமினண்ட்டாக போட்டியிட்டு 28 தொகுதிகளில் முதல் தேர்தலில் வெற்றி பெற்று, அதற்கு அடுத்த தேர்தலில் 67 தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றது. 70 சீட்டில் மொத்தமாக 70 சீட்டு, அதில் 67 தொகுதிகளில் வெற்றி பெறுறது என்பது மிகப்பெரிய விஷயம். அந்த அளவு மக்கள் மாற்றத்தை விரும்பி வாக்களித்து ஸ்வீப் பண்ணி அந்த கட்சி எழுந்தது. சரி, ஓகே, இது டெல்லியில் நடந்தது, இதுக்கும் tamilnaduக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சில அறிவாளிகள் கொஸ்டின் கேட்பாங்க. அவங்களுக்கு 1977 tamilnadu சட்டமன்ற தேர்தலை நினைவுபடுத்துகிறேன். அப்போ மிகப்பெரிய இரண்டு கட்சிகள் காங்கிரஸ், திமுக. அந்த ரெண்டு கட்சிகளை மீறி எம்ஜிஆர் அதிமுகன்ற கட்சியை உருவாக்கி தேர்தலில் போட்டியிட்டப்போ அவர் ஸ்பாய்லர் ரோலை தான் ப்ளே பண்ணுவார், அவரால் திமுக ஓட்ஸை தான் ஸ்பிளிட் பண்ண முடியும், அதனால காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும், அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் படு தோல்வியை தழுவார், அந்த கட்சி ஒரு ஸ்பாய்லர் கட்சி அப்படின்னு எல்லாருமே பேசினாங்க. ஈவன் நிறைய பேர் வந்து இது திமுகவை அழிப்பதற்காக காங்கிரஸ் உருவாக்குன ஒரு பி டீம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் தேர்தல் முடிவுகளில் காங்கிரஸை காலி பண்ணி எம்ஜிஆர் மிகப்பெரிய ஃபோல்ஸாக எமர்ஜ் ஆகி ஆட்சியவே பிடிச்சாரு. ஸோ அப்போல்லாம் இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து நிறைய பேர் வச்சாங்க தான். அது எல்லாத்தையும் மீறி அவர் வெற்றி பெற்றார் இல்லையா? அப்போ அவங்க சொன்ன எல்லாமே தவிடு பொடியாச்சு. அதுதான் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது சாம்பிள் சைஸ் ஏன் ரொம்ப லெஸ்ஸாக இருக்குது, ஒரு 300 சாம்பிள் 500 சாம்பிள் வச்சு ஒரு சட்டமன்ற தொகுதியை கணிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலாக scientific sampling and also the election prediction மெத்தடில் ஒரு survey ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் நம்ம எடுக்கும்போது 1,00,000 வாக்காளர்களுக்கு 100 சாம்பிள் அப்படின்ற அடிப்படையில் தான் எடுப்பாங்க. இப்போது நாங்கள் ஒரே இடத்துல 100 சாம்பிள் எடுத்தால் தான் தப்பாக போகும். நாங்கள் மல்டிபிள் இடத்துல எடுப்போம். ஒரு இடத்துல 10, ஒரு இடத்துல 12, அந்த மாதிரி ஓவராலாக எடுத்து அதை ஆவரேஜ் பண்ணுறோம். அதனால தான் சயின்டிஃபிக் எரர் மெத்தட்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பூத் மேனேஜ்மெண்ட்டு அண்டு பார்ட்டியோட ஆர்கனைசேஷன், இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ஸில் இருந்த dynamics, vote percentage, turn out, female மேலோட அந்த எலெக்ஷன் வேரியேஷன் ஆஃப் பர்சன்டேஜ், இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் பர்சன்டேஜ் அலாட் பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது 90% மோரார்லெஸ் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் ரெஃப்ளெக்ட் ஆகும். 2021 சட்டமன்ற தேர்தலையும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு 10 தொகுதிகளில் அது பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ அதனால இப்போ அதே மெத்தடு தான் 2026 234 தொகுதிகள்லையும் அப்ளை பண்ணி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சாம்பிள்ஸில் பெரிய தலைவர்களை தோக்கடிக்க முடியுமா? நேற்று கூட தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய survey முடிவுகளை போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் எப்படி தோப்பாரு, மார்க்கண்டேயன் எப்படி தோப்பாரு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கலைஞர் அவர்களே வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அவரை எதிர்த்து போட்டியிட்ட மிகப்பெரிய பணக்காரர், 10 பஸ்ஸுக்கு சொந்தக்காரர், அவரையே தோற்கடிச்சார். ஆரம்ப காலகட்டத்தில் கலைஞர் வந்து ஒரு ஏழ்மையான பிரிவை சேர்ந்தவர் தான். அந்த தேர்தலில் கொள்கை அண்ட் மாற்றத்தினுடைய அந்த மக்களின் ஆதரவு இது ரெண்டுத்தையுமே வச்சுதான் கலைஞர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றாரு. அதே மாதிரி எம்ஜிஆரினுடைய வெற்றியும் சொல்லலாம். டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டாக இருந்தவர். அதுக்கப்புறம் அந்த பொசிஷனை ரிசைன் பண்ணிட்டு பாலிடிக்ஸ்குள்ள வந்து அப்போது டெல்லியினுடைய சீஃப் மினிஸ்டராக இருந்த மிகப்பெரிய ஆளுமை காங்கிரஸை சேர்ந்தவங்க ஷீலா தீக்ஷித், அவங்கள எதிர்த்து போட்டிட்டாரு. போட்டிட்டு அவங்களே தோற்கடிச்சாரு. அது பெரிய விஷயம். ஏன்னா அவங்க தொடர் வெற்றி பெற்று தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தவங்க. அவங்களே காலி பண்ணி ஒரு பெரிய ஃபோல்ஸா எமர்ஜ் ஆனார். அதனால மக்கள் சக்திக்கு முன்னாடி எல்லாமே சாத்தியம்தான், எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு கிடையாது. இப்போவும் நான் சொல்றேன், திருவண்ணாமலையில ஏவா வேலு பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்காரு, பொன்முடி பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்காரு, காட்பாடியில துரைமுருகன் சந்திச்சிட்டு இருக்காரு. இவங்க எல்லாருமே தோத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்க 3 பேருமே வந்து 3வது பொசிஷன் போறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸ்டில் நான் அதுல உறுதியா இருக்கேன். நீங்க என்ன வேணா பேசலாம், இவங்களை தோக்கடிக்க முடியுமா அவங்கள தோக்கடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. Modern politics and modern Indian election system very very different. யாரை வேணா யார் வேணா தோக்கடிக்கலாம். இப்போ கூட பீகார் அசம்பிளி தேர்தலில் சாப்ரான்னு ஒரு அசம்பிளி தொகுதி இருக்கு. அந்த தொகுதியில வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ஜேடியினுடைய ஒரு கேண்டிடேட், அதாவது மிகப்பெரியன்னு நான் சொல்றது அவருக்கு பாப்புலாரிட்டி அதிகம், அந்த கட்சியில ரொம்ப வலிமையான ஒரு ஆளு, மினிஸ்டர் ஆவார்னு கூட எதிர்பார்க்கப்பட்டவர் தான் கேசரி லால் யாதவ். அவர் வந்து ஆர்ஜேடி சேர்ந்தவர், யாதவ் டாமினேட்டட் சீட்டு. அங்க வந்து பாஜக நிறுத்தின கேண்டிடேட் சோட்டி குமாரி அப்படின்னு சொல்ற ஒரு மகத்துவ சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க முதல் முறையா அந்த தேர்தலில் நிற்கிறாங்க. அப்போ கேசரிலால் யாதவ் கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, அவங்க எனக்கு போட்டியே கிடையாது, ஊதி தள்ளிட்டு போயிடுவேன் நான், எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல அவங்க டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் தேர்தல் முடிவுகளில் அவரை விட 7000 வாக்குகளுக்கு மேல கூடுதலா பெற்று சோட்டி குமாரி வெற்றி பெற்று ஒரு சாதனையே படைச்சாங்க. அதுவும் யாதவ் டாமினேட்டட் சீட்ல அவங்க வின் பண்ணது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதனால மக்கள் சக்தின்றது மிக பெருசு, அதை வந்து நீங்க குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நான் 20 எலெக்ஷன்ஸை பத்தி ஸ்டடி பண்ணி ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதுல 90% எனக்கு ஸ்ட்ரைக்கிங் ரேட் இருக்கு. நிறைய அசம்பிளி எலெக்ஷன்ஸை நான் வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். மோரார்லெஸ் ஒரு எரர் பாயிண்ட் போக 81% வந்து எனக்கு கிரெடிபிலிட்டி இருக்கு. ஸோ அதனால தான் இந்த சர்வேஸையும் நான் ரொம்ப தைரியமாக எந்த தயக்கமும் இல்லாமல் நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு இதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. And whatever I am getting I'm posting. மறுபடியும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, முதல் முறையா tamilnadu கிறிஸ்தவ வாக்குகளும் இஸ்லாமிய வாக்குகளும் பிளவுபட போது, 2 பிரிவா பிரிய போது. ஒரு பக்கம் தாவேக்காவுக்கும் ஒரு பக்கம் திமுகவுக்கும் அது போகுது. பெரும்பாலும் தென் tamilnadu பொறுத்த வரைக்கும் அது வந்து திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் ஈக்குவலா ஸ்பிளிட் ஆகுது. பட் கன்னியாகுமரியில ஒரு பக்கமா போகுது, தவெக சைடு போகுது, சென்னையிலயும் தவெக சைடு போகுது.
பட் இந்த மிடில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும்தான் கொஞ்சம் வேரி ஆகுது. ஒரு அசம்பிளி சீட்டில் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு தொகுதியில் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு முடிவு தான் இருக்குது. So every election is different. ஒவ்வொரு தேர்தலுமே புதுசு in modern politics, modern Indian election system. நிறைய தேர்தல்கள் இப்போ நான் ரீசெண்டாக நடந்த நிறைய எலெக்ஷன்ஸ் எடுத்து பாருங்க, பெரிய பெரிய தலைவர்களே தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க, பின்னடைவையும் சந்திச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய லீடர் தேஜஸ்வி யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர், அவரே பல தொகுதிகளில் வந்து பின்னடைவை சந்திச்சாரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் கிட்ட. ஸோ இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் அவ்வளோ பலம் வாய்ந்தவங்களா, அவங்களே வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய தலைவருக்கு எதிராக ஓட்ஸை போல் பண்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய அரசியல் மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோரினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் அவர் தேர்தலில் போட்டியிடாம விலகுனது தான். அது அந்த கட்சியை நம்பி வாக்களிக்கணும்னு வந்த மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திடுச்சு. சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டே நிக்கலன்னும் போது நம்ம ஏன் ஓட் போடணும் அப்படின்னு அவங்க பின்வாங்கிட்டாங்க. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் வருகின்ற 4 தொகுதிகளில் தவெக 3 தொகுதிகளில் வெற்றி பெறும், திமுக ஒரு தொகுதியில் வெற்றி பெறும், others 0, ADMK 0. Percentage wise tvk 48%, dmk 38%, admk 10%, others 4%. Election நெருக்கத்தில் admk ஃபர்தராக டிக்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். 5% வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது போல இன்னொரு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.